ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆடின பிளேயரு, நல்லா ஆடாத பிளேயர் அப்படின்னு தனித்தனியாக கூப்பிட்டு ஒரு ஒரு பிளேயரையும் வந்து லெஃப்ட் ரைட்டு வாங்கியிருக்காரு இந்திய கோச்சான gautham gambhir. கௌதம் கம்பீருடைய அவர் வந்து இப்போ வந்து கோச் ஆகி ரொம்ப நாள் வந்து ஆகலை, கொஞ்சம் காலம் தான், சில மாதம் தான் வந்து ஆகுது. அதற்குள்ளே பார்த்தீங்கன்னா அவருடைய பேருக்கு வந்து பெரிய ஒரு களங்கம் வந்து இப்போ வந்து உண்டாயிருக்கு. அந்தளவுக்கு வந்து இந்திய அணியினுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமாக வந்து இருந்திருக்கு. டிராவிட் வந்து கோச்சாக இருந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்தளவுக்கு வந்து படுமட்டமாக இந்திய வீரர்கள் வந்து ஆடினது வந்து கிடையாது. இத்தனைக்கு எல்லாரும் நல்ல பிளேயர்ஸ் தான், எல்லாரும் நல்ல ஃபார்மில் இருக்காங்க தான். இருந்த போதிலுமே இந்திய மண்ணில் பார்த்தீங்கன்னா ஒரு 11, 12 வருஷத்துக்கு பிறகு நியூசிலாந்து அணி வந்து தொடரை வந்து கைப்பற்றியிருக்காங்க. ஏதோ ஒரு போட்டியில் வந்து ஜெயிச்சு இந்தியா தொடரை கைப்பற்றியிருந்தால் கூட ரசிகர்கள் வந்து ஆறுதல் அடைவாங்க. ஆனால் வந்து 2-0 அப்படிங்கிற கணக்கில் இப்போ நியூசிலாந்து வந்து முன்னிலையில் இருக்காங்க. போகிற போக்க பார்த்தா நியூசிலாந்து வந்து ஒயிட் வாஷே வந்து பண்ணிடுவாங்க போல். அந்தளவுக்கு வந்து சிறப்பான ஒரு ஆட்டத்தை நியூசிலாந்து வந்து கொடுத்துருக்காங்க. படுமட்டமாக மோசமான ஒரு ஆட்டத்தை இந்திய வீரர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதற்கெல்லாம் காரணம் வந்து virat kohli, rohit sharma ரெண்டு சீனியர் வீரர்களுமே சரியாக ஆடலை. இவங்க ரெண்டு பேருமே வந்து கிளம்பணும், ஏதாச்சும் ஒரு ஃபார்மேட்டில் மட்டும்தான் இனிமேல் இவங்க வந்து ஆடணும். ஒன்று ஓடியே இல்லை டெஸ்ட்டு, ரெண்டில் ஏதோ ஒன்றில் மட்டும்தான் இவங்க வந்து ஆடணும் அப்படிங்கிற மாதிரி பல குரல்கள் வந்து எழுந்துட்டு இருக்கிறப்ப rohit sharma வந்து இப்போ தோல்விக்கு வந்து எல்லாரும் காரணம் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்காரு. ஜென்ரலாக இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது கேப்டன்கள் அவங்களாம் முன் வந்து நான் எடுத்த பேட் டிசிஷன் தான் தோல்விக்கு வந்து காரணம் அப்படிங்கிற மாதிரி பழியை தூக்கி தமையில போட்டுப்பாங்க. பட் ரோஹித் வந்து காமனாக பொத்தம் பொதுவாக சொல்லிட்டு போயிட்டாரு. எல்லாம் நாங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக நல்ல ஒரு cricket டை கொடுத்துருக்கோம், நல்ல பல வெற்றிகளை வந்து கொடுத்துருக்கோம், டீம்லாம் நல்லா தான் இருக்குது. என்ன எங்களுடைய பிளான் வந்து எதுவுமே வந்து ஒர்க் அவுட் ஆகலை. எங்களை விட நியூசிலாந்து போட்ட பிளான் வந்து அவங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆயிருச்சு. இப்போதைக்கு வந்து அந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் பற்றிலாம் நான் வந்து யோசிக்கலை, அதற்கான பாசிபிலிட்டி பற்றிலாம் இப்போ நான் வந்து யோசிக்கலை. மனசளவில் நான் ரொம்பவே வந்து காயம் அடைஞ்சிருக்கேன். ஏன்னா இந்த தோல்வி, இந்த டெஸ்ட்டு தொடர இழந்தது என்னை ரொம்பவே வந்து பாதிச்சிருக்கு. சில பிளேயர்ஸை மட்டும் வந்து தனியாக கூப்பிட்டு வச்சு வந்து பேசணும், அந்த ஒரு கடமை வந்து எங்ககிட்ட வந்துருக்கு. அதேமாதிரி அஸ்வின், ஜடேஜா இவங்க ரெண்டு பேரை மட்டும் வந்து கட்டம் கட்டாதீங்க, அவங்கள வந்து டார்கெட் பண்ணாதீங்க. அவங்க வந்து கடந்த ஒரு 10 வருஷமாக நல்ல cricket டை தொடர்ந்து வந்து கொடுத்துட்ருக்காங்க. அவங்களோட ரோல் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து தெரியும். அவங்க வந்து நல்லா தான் வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஒரு டீமாக சேர்ந்து நாங்கள் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ண தவறிட்டோம், இதை மட்டும் தான் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து பேசியிருந்தார். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா gautham gambhir வந்து தோத்த உடனே ரோஹித் சர்மாவை தனித்தனியாக கூப்பிட்டு போய் வச்சு மரண காட்டு காட்டியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து விராட் கோலியை வந்து திட்டியிருக்காரு, சுப்மன் கில், ஜெய்ஸ்வால் இந்த மாதிரி வந்து நல்லா ஆடின பிளேயர்ஸ் எல்லாருமே திட்டியிருக்காரு. இதில் வந்து கோலி ரோஹித்தை திட்டுறது ஒரு நியாயம். சீனியர் வீரர்கள் அவங்க ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை. ஆனால் வந்து சுப்மன் கில், ஜெய்ஸ்வால் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே முடிஞ்சதை பர்ஃபார்ம் பண்ணாங்க. இந்திய அளவில் எடுத்துக்கிட்டோம்னா இவங்க ரெண்டு பேரும் நல்லா டாப்பாகவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் அவங்களையுமே வந்து சகட்டு மேனைக்கு பார்த்தீங்கன்னா gautham gambhir வந்து திட்டியிருக்காரு. அப்போ வந்து டென்ஷனோட உச்சிக்கே போயிட்டு கையில் கிடச்ச எல்லா பிளேயர்ஸையுமே வந்து பயங்கரமாக வந்து gautham gambhir வந்து திட்டியிருக்காரு. ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஒரு கெட்ட பேர் வந்து கம்பீருக்கு வந்து இப்போ வந்து ஏற்பட்டிருக்கு. நன்றி.